Village Dictionary வணக்கங்கள், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி யதார்த்தமாக இன்றைக்கி காலையில் ஒரு 9 மணிக்கு ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கு. அதனால நான் காலையிலே ஒரு குட்டையில் போய் குளிக்கலான்னு போகிறேன். அந்த குட்டையை ஆல்ரெடி காட்டியிருக்கேன் உங்கள்கிட்ட. அது ஒரு மந்திரஜாலம் மாதிரி அந்த குட்டை. காலையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கும், சாயந்தரம் தண்ணி இருக்காது. அப்படி மாறி மாறி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது விவசாயத்துக்காக ஒரு குட்டை மாதிரி இருக்கும். அதில் போர் தண்ணியை விட்டு தேவைப்படும் போது அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதனால் மக்கள் வந்து சில டைம் வந்து சோப் போட்டு குளிப்பாங்க, துணி துவைப்பாங்க. அதனால் இறக்கிறதுனால தண்ணி உங்களுக்கு வந்து சுத்தமாக இருக்கும். பாருங்கள், காலையிலே நிறையா லாரி, முன்னாடியெல்லாம் இவ்வளோக்கு லாரியெல்லாம் இங்கே இருக்காது. பாருங்க, லாரி வந்து லாரி பஸ்ஸு எல்லாமே அதிகமாகிடுச்சு. நாம் இன்றைக்கி என்ன பார்க்கலாம், Village Dictionary தான். வில்லேஜில் இருக்க மக்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை சொல்லலான் இருக்கேன். காலையில் நம்ம எல்லாருமே வந்து ஆசை, எல்லாத்துக்கும் பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். நிறையா பணம் வேணுங்கிறத ஆசை இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறது, ஐடியா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் இன்னைக்கு உங்களுக்கு பேசலான் இருக்கேன். ஏன்னா நான் பேசிக்காக சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால என்னோட அனுபவத்தை உங்களுக்கு ஷேர் பண்ண. நான் கிராமத்தில் தான் இருக்கேன், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சாதாரண ஒரு கழுதை பண்ண வச்சுருக்கிறேன். கழுதை பண்ணங்கிறது வந்து நான் மெம்பர் தான், நான் அப்படி சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் வந்து ஒரு சேரிட்டி ஒன்று நடத்துகிறேன். Society for poor people development ஒரு சேரிட்டி. ஒரு தமிழ் என்ன சொல்லலாம் சேரிட்டிங்கிறதுக்கு டக்குன்னு வரல. இருந்தாலும் சேரிட்டிங்கிறது வந்து ப்ராஃபிட்டபிள், வருவாய் நோக்கம் இல்லாமல் சேவை நோக்கத்துக்காக பண்ணக்கூடிய விஷயங்கள். அடுத்தது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கேட்ரிங் காலேஜ், வெஸ்டங்கிற ஒரு கேட்ரிங் காலேஜ் அது வச்சுருக்கேன். அதில் வந்து அழகப்பா யூனிவர்சிட்டியோட அப்ளிகேஷனோட பிஎஸ்சி ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலையில் அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், காலையில் அப்படியே வாக் பண்ணி அந்த குட்டையிலையாவது ஒரு கிணத்துலையாவது குளிக்கலான்னு போயிட்டுருக்கேன். காலையில் ஒரு 6:30 மணி இருக்கும். காலையில் லைட்டாக வெயில் வந்துட்டுருக்கு. வாங்க நம்ம வேலைக்கு வந்துடலாம். அப்போது அது இல்லாமல் ஒரு ப்ரொடியூசர் கம்பெனிக்கு ஒரு மெம்பராக இருக்கேன். அப்படின்னா என்ன, விவசாயிகள் சம்மந்தமாக ஒன்றா இணைஞ்சு அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுத்துறதுக்கான ஒரு கம்பெனின்னு வைங்களேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இதெல்லாம் என்னோடது கிடையாது, இதுக்கெல்லாம் நான் சப்போர்ட் பண்ணுறேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கழுதை பண்ண இருக்குல்ல, கழுதையை வச்சு skin care product. Skin care product அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழகு சாதனம். அதில் வந்து கழுதை பாலில் சோப்பு, கழுதை பாலில் cream, lip balm, body butter, இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸு. அது இல்லாமல் இதெல்லாம் பண்ணுறதுக்கான ஒரு கம்பெனி. இதுவும் இப்போ இதுலேயும் நான் இதாக இருக்கேன். இப்போ என்னென்னா, இதெல்லாம் எதுக்கு? ஒரு தனி மனுஷனாக வந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். ஆனால் அதுக்கான நிதிகள்லாம் நிறைய வேணும்ல. நிதி வேணும், பணம் வேணும். பணம் எங்கேருந்து கிடைக்கும்? நிறைய பேருக்கு இதை பற்றி தெரியாது. எங்கேயாவது ஒரு கடை வாங்குவோம், கந்து வட்டியில் வாங்குவோம், இங்கே வாங்குவோம், தொழில் பண்ணுவோம். அது எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும் அப்படின்னா சக்ஸஸ் கம்மி. அதனால் என்னென்னா, ஒரு கார்பரேஷன் சொல்லுவோம். கார்பரேஷனா என்ன? நம்ம பஸ் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷனா, போக்குவரத்து கார்பரேஷனா இல்லை. இது வந்து ஒரு கம்பெனியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். கம்பெனியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணால் நிறையா வருவாய் இருக்கும். எப்படி வருவாய் இருக்கும்? ஒரு கம்பெனி ஒரு ப்ரைவேட் லிமிட்டடாக பப்ளிக் லிமிட்டட் இருக்குது, சாரி பார்ட்னர்ஷிப் இருக்குது, அடுத்து ப்ராப்பர்ட்டிஷிப் இருக்குது. இது எல்லாமே வந்து நல்ல விஷயம் தான். இதுலேயும் நம்ம லோன் வாங்கி பண்ணலாம். ஆனால் வாய்ப்புகள் கம்மி. லயபிலிட்டின்னு சொல்லுவாங்க. லயபிலிட்டினா பொறுப்பு. இது வந்து நல்ல போரிங் சப்ஜெக்ட், ஆனால் உண்மையான நல்ல சப்ஜெக்ட், நல்ல விஷயம் இது. நான் ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன், பார்ட்னர்ஷிப்பில் பண்ணி ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு ஹார்ட்வேர் கடையை வச்சுருக்கேன்னு வைங்களேன். அந்த ஹார்ட்வேர் கடைக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு சரக்கு இறக்குறேன். சரக்குனா ஜாமான்லாம் இறக்குறேன், ஹார்ட்வேர் பொருட்கள்லாம், கம்பி இதெல்லாம் இறக்குறேன். இறக்கி நான் சேல் பண்ணுறேன். கொடுத்த இடத்துல வரல, அதனால் என்னால் கம்பெனிக்கு கடன் அடைக்க முடியல. எங்கே வாங்கணும்? அவன் கோர்ட்டுக்கு போகிறான். நம்மகிட்ட இருக்கிறது ஒரு 5 லட்ச ரூபா. நம்மளோட பார்ட்னர்ஷிப் ஃபார்மில் இருக்கிறது 5 லட்ச ரூபா தான். கடன் 10 லட்ச ரூபா. அப்போ கோர்ட் என்ன தெரியுமா சொல்லுவான்? நீ இருக்கிறதெல்லாம் விற்று, உன் வீட்டை விற்று கூட, உன் நகையை விற்று கூட நீ அடைச்சி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அன்லிமிட்டட் லயபிலிட்டி, எல்லைக்கடங்கா பொறுப்பு. ஆனால் நீங்கள் ஒரு ப்ரைவேட் லிமிடெட் ஆரம்பித்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா என்னென்ன லாபம் இருக்கும்? Limited liability. இந்த மாதிரி நடந்துச்சுன்னா ஒரு 5 லட்சம் போட்டு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, ஷேர் போட்டு கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்துச்சு, உங்கள் கம்பெனியில் 5 லட்சம் தான் இருக்குன்னா 5 லட்சம் தான் நீங்கள் கொடுக்குற மாதிரி, வேறு உங்கள் சொத்தெல்லாம் வந்து யாரும் வந்து கிளைம் பண்ணிட்டுலாம் போக முடியாது. அது இல்லாமல் ஒரு கம்பெனி அப்படின்னா, ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனினா உங்களுக்கு பிராண்டிங் இருக்கும். பிராண்டிங்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராண்டிங் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு இப்போ ஒரு எடுத்துக்கிட்டு சொல்கிறேனே, இப்போ டாட்டா இருக்காங்கன்னா டாட்டாக்கு ஒரு பிராண்ட் இருக்கும், கொக்கோ கோலான்னு ஒரு பிராண்ட் இருக்குது. அதை பார்த்த உடனே நம்ம போய் வாங்குவோம். அதே மாதிரி ப்ரைவேட் லிமிடெட்னு ஆரம்பிச்சோம்னா நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒரு பிராண்டு கிடைக்கும்.
ஒரு இடத்துக்கு லோனுக்கு போகிறோம் அப்படின்னா லோன் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஃபண்டுனா ரெண்டு ஃபண்ட் இருக்குது, லோன் ஃபண்டிங் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு ஸ்கீம் இருக்குது. நிறைய திட்டங்களில் வந்து உங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து இலவசமாகவே வந்து ஒரு 10 லட்சம் 25 லட்சம் சில ஸ்கீமில் வந்து சில திட்டங்களில் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க முடியும். இந்த பணத்தை வந்து திருப்பி அடைக்க வேண்டாம். இப்படியெல்லாம் அரசாங்கம் உங்களுக்கு உதவி பண்ணும். அதே மாதிரி நீங்கள் வளரும்போது ஷேர்னு நீங்கள் வாங்கிக்கலாம். ஒருத்தரை பங்குதாரரை சேர்த்து அவரை வந்து ஒரு டைரக்டராக நீங்கள் மாற்றி அவங்களும் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்போ எல்லாத்துக்கும் ஷேர் இருக்கும். ஒரு ஷேர் 10 ரூபா 20 ரூபா இந்த மாதிரி வாய்ப்பு இருக்குது ஃபியூச்சரில். அது இல்லாமல் உங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கும் வருஷத்துக்கு இத்தனை ஷேர்னு நீங்கள் கொடுக்கலாம். அப்போ அவனும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான். அவனும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பான், தொடர்ந்து உங்கள்கிட்ட வேலை செய்வான். இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு டக்குனு மறந்துருச்சு, ஒரு IT company. அந்த ஐடி கம்பெனியில் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து நம்ம வந்து லிஸ்டட் ஆக முடியும். ஒரு நல்லா பண்ணுறவங்க லிஸ்டட்னா மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, அதே மாதிரி இந்தியாவில் வந்து national stock exchange, Mumbai stock exchange மும்பையில் இருக்குது, டெல்லி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு நேஷ்னல் அது வந்து டெல்லியில் இருக்குது. இதில் வந்து லிஸ்டடுனா உங்கள் கம்பெனி நல்லா வளர்ந்துச்சுன்னா அப்போ நிறையா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரும். நீங்கள் வந்து ஒரு மில்லியனராக மாற முடியும். அதுக்கு வந்து ஃப்ரெஷ் ஒர்க் அப்படின்னு ஒரு கம்பெனிக்கு எடுத்துக்காட்டு. அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியும். IT company தான். அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியில் இருக்க எல்லா ஊழியர்களுக்கும் வந்து ஷேர் கொடுத்தாங்க. ஷேர்னா பங்குதாரராக மாற்றினாங்க. பங்குதாரனா ஒருத்தருக்கு இத்தனை ஷேர் வச்சுக்கோ அப்படின்னு கொடுக்குறது, ஃப்ரீயாக கொடுப்பாங்க கம்பெனி வேலை செய்கிறவங்களுக்கு. அந்த கம்பெனி ஒரு டயத்தில் வந்து இந்த நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, அதே மாதிரி மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு, சாரி இந்தியாவில் அமெரிக்காவில் வந்து இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு மாதிரி அங்கே லிஸ்டட் ஆனோடனே அந்த ஸ்டாக்கோட வேல்யூ எல்லாம் லிஸ்டட் ஆன அன்னைக்கு கடை கடை ஆயிடுச்சு. ஸ்பீடாக என்னாச்சு அப்படின்னா அதோட ரேட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் பல கோடிக்கு ஒவ்வொரு ஸ்டாஃபும் பல கோடிக்கு வந்து அதிபதி ஆகிட்டாங்க. எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம வந்து நல்ல பெரிய பணக்காரன் ஆகணும். நம்ம ஒரு மளிகை கடை கட்டி ஒரு 2 வீடு கட்டி அதெல்லாம் வந்து லோக்கல்ல இருந்தாலே பண்ணிக்கலாம். இருந்தாலும் ஒரு 10 லட்சம் ஒரு 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும், 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும். அது இல்லாமல் வந்து நம்ம வந்து ஒரு பெரிய லெவலில் பொருளாதாரத்துக்கு, இந்தியா நம்மளோட பொருளாதாரத்துக்கும் நம்ம நாட்டோட பொருளாதாரத்துக்கும் நம்ம வந்து பெரிய லெவலில் மாறணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கம்பெனி மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு வந்து என்ன மாதிரியெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். ஏன் இது வில்லேஜ் லிஸ்ட்டில் சொல்கிறேன்? வில்லேஜில் இருக்கவங்க நிறையா முன்னேறணும். எல்லாருமே விவசாயம் பண்ணுறாங்க அப்படிதானே? எல்லாரும் விவசாயம் பண்ணுறோம், எல்லாரும் நல்லா வாழ்கிறோம். ஆனால் இங்கே நம்மளோட ஊரோட பொருளாதாரத்துக்கோ நாட்டோட பொருளாதாரத்துக்கோ நம்ம எப்படி போக முடியும்?
அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன விஷயந்தான் இது. எப்படி இருக்கு? லாஸ்ட்டில் நான் குளிக்கிற இடத்துக்கே வந்துட்டேன். தெரியுதா? பார்க்கலாமா காலையில் எப்படி இருக்கிறேன்? எனக்கு இங்கே வந்தோன்னு ஒரே சந்தோஷம். நான் குளிக்கிற இடத்துக்கே வந்துட்டேன். நான் நினச்ச தண்ணி கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு, ஆனால் ஆக்சுவலாக தண்ணி வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக தான் இருக்கும். ஒரு ட்ரையான இடத்துல ஒரு சின்ன ஒரு குட்டை. லாஸ்ட்டில் இங்கே வந்துட்டேன். ஆக்சுவலாக நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு உதவியாக இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சொன்ன விஷயங்கள் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.